வணக்கம், welcome to magizh foods. பாரம்பரிய உணவுகளை மீட்டெடுப்போம். தினமும் ஒரு வேளையாவது சிறுதானியங்களை பயன்படுத்துவோம். அதாவது அந்த காலத்தில் கம்மங்கூழ், கேப்பக்கூழ் இதெல்லாம் சாப்பிட்டு தாங்க உடலை ஆரோக்கியமாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து சிறுதானியங்கள் வந்து செட் ஆக மாட்டேங்குது, எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு சாப்பிட்டாங்க. இந்த காலத்தில் வந்து நம்ம உட்காந்துட்டு பார்க்குற வேலை, சிஸ்டம், இந்த மாதிரி வேலைகள் பார்க்கும்போது சிறுதானியங்கள் எடுக்கும்போது செரிமான பிரச்சனைகள் வரும். டெய்லி கொஞ்சம் நேரம் நம்ம வாக்கிங் போனோம், ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறோம், நல்லா வேலை பார்க்குறோம் அப்படின்னா தாராளமாக சிறுதானியங்கள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ வருங்காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் தான் ஒரு பெஸ்ட்டு உணவாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இப்போயிலேருந்தே குழந்தைகளுக்கு நம்ம சிறுதானியங்களை கொடுத்துட்டு வரலாம். இப்போ நம்ம மகிழில் சர்க்கரை குறைபாடு உள்ளவங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவான ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா சத்து மாவு, உளுந்தங்களி, வெந்தயக்களி, சப்பாத்தி மாவு. சப்பாத்தி மாவுலேயே பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ சப்பாத்தி மாவு, கம்பு, திணை, சோளம், கருப்பு கவுனி, ராகி, இந்த மாதிரி சப்பாத்தி மாவு வகைகளும் இருக்குது. இது தவிர ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா காட்டுயானம் ப்ளஸ் கருங்குருவை அரிசி கஞ்சி மிக்ஸ், இன்னொன்று கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் மகிழில் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி உணவுகள்ல எல்லாம் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சர்க்கரை குறைபாடு பேலன்ஸ் பண்ணி கொண்டு வருங்க.
அதாவது இதில்
அதனால தாராளமாக நீங்கள் இந்த உணவுகளை வாங்கி பயன்படுத்திட்டு வரலாம். சத்து மாவில் கஞ்சி காய்ச்சி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க சுகர் பேஷண்ட்ஸுக்கு. ஆனால் சுகர் பேஷண்ட் சத்து மாவை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய நார்ச்சத்து அதில் கிடைக்கும். அதை வந்து உங்கள் இடியாப்ப மாவோ சப்பாத்தி மாவோடையோ இல்லை இட்லி தோசை சாப்பிடும்போதோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கலந்து செஞ்சுட்டு சாப்பிட்டு வந்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. நம்மளோட ப்ராடக்ட் லிஸ்ட்லாம் கீழே கொடுத்துருக்கோம். சர்க்கரை குறைபாடு உள்ளவங்களுக்குன்னே எக்ஸ்க்ளூசிவ் ப்ராடக்ட் இதெல்லாம் நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க.
கீழே கான்டாக்ட் தேவைப்படும்.
உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.